அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நம்மளுடைய புது போட்டு வந்துட்டுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நாங்கள் புது போட்டு வாங்கிட்டு வரும்போது வந்து ஸ்டிக்கர் ஒட்டலை. எதுக்குன்னா அங்கே வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் லேட்டாச்சு. அது போக எங்களுக்கு தொழிலுக்கு போகிறதுக்கும் கொஞ்சம் ஸ்பீடாக தேவைப்பட்டுச்சு போட்டு. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா புது போட்டை அங்கேருந்து நேரடியாகவே வாங்கிட்டு வந்துட்டோம். ஸ்டிக்கர் எதுவுமே ஒட்டாமல் நார்மலாக வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா அந்த புது போட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்ட போகிறோம். ஏன்னா ஒரு போட்டு வந்து வெறுமனை இருந்தால் அது பார்க்குறதுக்கு வந்து யார் போட்டு வருது எந்த போட்டுன்னு தெரியாது. ஏன்னா ரொம்ப போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்து ஸ்டிக்கர் ஒட்டாமே கடலுக்கு போயிட்டு போயிட்டு வருவாங்க. எங்களுக்கு அப்படி இருக்கிறது வந்து எங்களுக்கு என்னமோ பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. அதனால் நாங்கள் என்ன சொன்னோம்னா ஸ்டிக்கரை வந்து நீங்கள் இங்கே வந்து நாங்கள் ஊருக்கு கொண்டு வந்துடுறோம், கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தூத்துக்குடியில் வந்து ஒட்டிக்கோங்க அப்படின்னு சொன்னோம். அதனால் அங்கே ஸ்டிக்கர் கடைக்காரன்னு இங்கே வந்து தூத்துக்குடி வந்து நம்ம போட்டுக்கிட்ட வந்து ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நாங்கள் என்னென்ன பேர் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கேன். மொதல் உள்ள பழைய போட்டில் வந்து என்னென்ன பேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்க பார்ப்போம். ம் பேர் ஒன்று போல தான் இருக்கும். இதில் வந்து நாங்கள் இந்த இது வந்து நம்மளுடைய இதுக்கு முன்னாடி உள்ள புது போட்டு, இது பழைய போட்டு. இதில் முத்தாரம்மன் துணைன்னு போட்டிருக்கோம், திருச்செந்தூர் முருகர் துணை போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மீன் வந்து பெருசாக இருக்கும்ல, இந்த வாட்டி நான் வந்து தூத்துக்குடி மீன் வந்துட்டு அடிக்கலை. அதுக்கு பதிலாக நம்மளோட லோகோ சின்ன லோகோ இருக்கா, அந்த லோகோ மட்டும் தான் நான் வந்து அடிச்சிருக்கோம். அங்கிட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. நான் பழைய போட்டை காமிச்சிட்டு வரேன். ஏன்னா இதில் வந்து நம்மளோட லோகோ மட்டும் இருக்கா. இந்த பெரிய போட்டில் வந்து இந்த போட்டோட அந்த போட்டு ரொம்ப பெரிய போட்டு, சரிங்களா? அதில் வந்து தூத்துக்குடி மீன் வந்து பேர் வராது, அதுக்கு பதிலாக இன்னொரு பேர் வரும். அது வந்து சொல்லும் போதே எனக்கு கண்ணீர் வந்துடும். நான் அப்புறமாட்டி நான் சொல்கிறேன். இங்கிட்டு வந்து கவின் இஷான், எங்கள் அண்ணன் பையன் பேர், ரெண்டு பேர் பேரும். க இருங்கண்ணா இருங்கண்ணா பிரச்சனை இல்லை. கவின் இஷான் பேர் இருக்கா, அது வந்து பாப்பா பேர் ஸ்ரீநிதி பேர் வரும். அதில் வந்து எங்களுடைய குலதெய்வம் கருமலையான் துணைன்னு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அதிபதி விநாயகர் துணைன்னு போட்டிருக்கோம். நம்ம அழகர் சாமியும் இருக்கும், அழகர் சாமியும் போட்டு வச்சுருக்கோம். அங்கிட்டு வந்து தம்பி மக பேரும் வரும், அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பேர் வரும். தூத்துக்குடி மீன் வந்துட்டு பேரை வந்து எடுத்தது காரணம் வந்து எதுக்குன்னா அது ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ எங்கள் வீட்டில் வந்து தம்பி மக பேரை வந்து அதில் ஒட்டணும், அதுக்கப்புறம் அண்ணன் பேரையும் அதில் ஒட்டணும். அண்ணன் வந்து இடையில வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்துட்டான். நான் சொல்லவே இல்லை யார்கிட்டையும், பேச வர மாட்டேங்குது. ஆ சரி, கஷ்டமாக இருக்குது, நான் அதை பற்றி பேசலை. நான் ஒரு வாட்டி முடிஞ்சால் அவன் பேரை ஒட்டிட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன், சரிங்களா? ஓகே, நம்மள்ட்ட வந்து மொத்தம் வந்து மூணு போட்டு இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து போட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் போட்டு இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். அது லம்பாடி இன்ஜின் வச்சுருந்தோம். அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது இதுதான் முத முத எங்களுடைய போட்டு, நாங்கள் சொந்தமாக வாங்கின போட்டு. இதுதான் செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் இந்த போட்டு வாங்கினதுக்கப்புறம் இன்னொரு ப்ளூ கலர் போட்டு வாங்கினோம். அது இதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த போட்டை நாங்கள் கொடுத்தாச்சு. இந்த போட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சிருப்போம், எதுவுமே பண்ணதில்லை. ஏன்னா இது மொத மொதல் வாங்கின போட்டா அப்படியே வச்சிருப்போம்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இது வந்து செகண்ட் ஹேண்டாக வாங்கினோம். நாங்கள் ஆரம்பத்தில் எல்லாமே செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கினோம். இப்போ வர வர தான் புதுசாக வாங்கினோம். இந்த போட்டுக்கு அப்புறம் இந்த போட்டு புதுசாக வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த போட்டு புதுசாக வாங்கியிருக்கோம். இப்போ அந்த போட்டுக்கு தான் ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருக்கோம். அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டுறதை அப்படியே பார்ப்போம், என்னென்ன பேர் வருது அப்படிங்கிறத நான் காமிக்க ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் முடிஞ்சளவு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அப்படி ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருக்கும். உங்களுடைய தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. என்ன வாங்க, ஸ்டிக்கர் எப்படி ஒட்டுறாங்க அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நம்ம காருக்கு ஒட்டுற ஸ்டிக்கர் வேறு, இந்த போட்டுகளுக்கு ஒட்டுற ஸ்டிக்கர் வேறு. ஏன்னா இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், செம்ம பிரம்மாண்டம். என் போட்டு வந்து இந்த பெரிய போட்டு வந்து எத்தனை அடி போட்டு தெரியுமா? நான் போட்டு ரிவ்யூவே நான் கொடுக்கவே இல்லை, சொல்லவே இல்லை. இது வந்து எனக்கு வந்து நாற்பது அடி போட்டு என் போட்டு, இந்த போட்டு பெரிய போட்டு. அது வந்து முப்பத்தி ஏழரை அடி இந்த போட்டு இருக்கா, அது முப்பத்தி ஏழரை அடி, இது நாற்பது அடி போட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய இன்ஜினை போட்டுக்கிறோம். இப்போ நம்ம நான் நாற்பது இன்ஜின் போட்டிருந்தோம்ல, அந்த நாற்பது இதில் பெருசாக போட்டிருப்போம், நடுவில் போட்டிருப்போம். இதில் வந்து ரெண்டு ஒம்பது இன்ஜினை போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா என் போட்டு வந்து நல்லா இழுத்து ரன்னிங் போகணும், அதுக்காக அந்த மூணு இன்ஜினை போட்டு நாங்கள் கடலுக்கு போயிட்டுருக்கோம். பெரிய போட்டில் நாங்கள் அவசரமாக வாங்கிட்டு வந்துட்டோம். எங்களுக்கு வந்து தொழிலுக்கு போகணும் அப்படிங்கிறக்காக. ஏன்னா ஒவ்வொரு வலையும் மாற்றி மாற்றி ஏற்றிட்டு தொழில் போக கொஞ்சம் நேரமாக ஆகிட்டு இருந்துச்சு, மீன் பிடிக்கிறதுக்கு லேட் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால் எனக்கு போட்டு சீக்கிரம் தாங்கன்னு சொல்லிட்டு வின்லின் கம்பெனி கம்பெனியில் தான் வச்சுருந்தோம். அவங்க வந்து உடனே சரி ஏற்றி விட்றேன்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டுட்டாங்க. போட்டு வந்துட்டு நம்ம ஸ்டிக்கர் ஒட்டுற பார்ப்பாங்க. ஸ்டிக்கர் வந்து ஒரு கண் அழகாக வரைஞ்சி கண்ணை ஒட்டி விட்ருக்காங்க. அது கூட சேர்ந்து ஒரு மாலை வர்ற மாதிரியும் இதில் வந்து அழகர் எங்களுடைய குலதெய்வம் குலதெய்வம் ஃபோட்டோவையும் அழகர் சாமியும் வச்சாச்சு. ஒட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தூத்துக்குடி திருச்செந்தூர் முருகர் முருகரையும் ஒட்டி வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா கொப்பரை கோலம் வந்து அழகாக இருக்கும், அழகாக சூப்பராக டிராயிங், அதுக்கு கைன்னு வரைஞ்ச பெயிண்டிங். இது வந்து ஸ்டிக்கர் தான். இது இந்த அண்ணன் தான் நம்மளுக்கு வந்து ஒட்டிகிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் எத்தனை வருஷம் இருக்கும் நான் உங்களை வீடியோ எடுத்து? ரொம்ப ரெண்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணனை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். கடைசி அண்ணனே நம்ம போட்டுக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க.
ஆளை வந்து போடுறாங்க, இப்பதான் பனியன் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
வீட்டுக்கு போயிருப்பானா இல்லையா?
போட்டு வந்து கிளப்பி அந்த கேனை உள்ளே கொடுக்க போகிறேன். ஏன்டா இது வந்து இங்கிட்டு சரிஞ்ச மாதிரி இருக்குது, அதனால் அங்கிட்டு சரித்து வைக்கும். அவ்வளோதான். காணாது காணாது. ம் அவ்வளோதான்.
வைக்க வேண்டியதானே மண்ணு முறை.
அதான் அந்த மண்ணு முடி தூக்கிட்டு இருக்காங்க. அந்த கேனை வச்சா அது வந்து நஞ்சிட்டு இருக்கு. அதனால் வெயிட்டோட மண் இருக்கிற கேனை தூக்கி வைக்கும். இந்த இந்த போயா இருக்கு பாரு, இந்த போயாண்ட வச்சிரு. அந்த போயா வச்சு விட்ருவோம்.
சாம்பார் அப்படியே உள்ள தள்ளுங்களே சாம்பார். நீ எங்க மச்சான் உள்ள தள்ளு. சாம்பார்
இங்கிட்டு வாங்க, அட்டி அட்டி பக்கம்
அங்கிட்டு வரவா?
போதுமா? ஆ அண்ணன் சர சர சரசன்னு ஸ்பீடாக ஓட்டுறாங்க. நல்ல வேலை சூப்பராக பார்த்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுக்கும்போது அண்ணன் வந்து வேலை சூப்பராக பார்த்தாங்க. இந்த வாட்டியும் நல்ல ஸ்பீடாக வேலை நடந்துகிட்ருக்கு. ஏன்டா இப்போ வந்து காற்று கொஞ்சம் மிதவலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காற்று உரத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மண்ணள்ளி போட்டுரும். அதனால் ஒட்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க.
ஆமா, இன்ஜின்ல தூக்கிட்டு போனதுதான். ஆ, பைக்லையா? ஆ, சரி சரி. ஆட்டோனா ரெண்டாயிரம் கேட்பாங்களா? கை கை தூக்கி விளாடு. சரி, எந்த ஆட்டோ போகும்? ஆட்டோவில் மாறி பணம் வராதா? ஆ.
அட்டி தண்ணியை வச்சு நனைச்சிட்டாங்க. இன்சியல் அடிக்கலையாண்ணா?
சில்வர்ண்ணே எஸ் தானே.
ஆமாம், எஸ் வரும். அதான் கேட்கேன். ஆ ஃபஸ்ட் எடுத்தோன்னா பாப்பா பேர் தான் ஓட்டுறாங்க, ஸ்ரீநிதி. அதுக்கடுத்து இன்னொரு குட்டி பாப்பா பேர் ஓட்டுவாங்க.
எடுத்திருக்கீங்களா ஸ்டிக்கர்? அது எஸ் வந்துருக்கு இருக்கா?
ஆமா, எஸ் இருக்கு.
அதான் கேட்டேன்.
நான் வந்து இனிஷியல் இருக்குன்னு தெரியாம சிறிய ஃபர்ஸ்ட் எய்ட்.
ஆ, ஓ அப்படியா? Okay okay. இப்படி இருந்தால் கம்மு இதாகாதா?
ஆ தம்பி, தண்ணியில ஒரு ஒரு மாசம் நீங்க ஊற போட்டாலும் சரிதான், இதுல உள்ள பச போகாது.
ஆ, போகாதா? அப்படி அப்படியா?
வாட்டர் ப்ரூஃப்.
ஆ,
இங்கே ஆள் இருக்கானா? ஆ அப்படியா? ஆ வாரீங்களா? எனக்கு தெரியாது.
சாமி கும்பிட்டு வந்திருக்காங்க. இங்கேயும் சாமி கும்பிட்டுருக்காங்க. அந்த ஸ்டிக்கரை பாருங்க, இப்படி ஒன்று போல் ஒட்டியிருக்காங்கன்ட்டு. எஸ் ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஸ்ரீக்கு பாதி ப்ளூவும் பாதி ரெட்டும் வருது. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அழகாக ரவுண்டாக்குறாங்க. புது ஸ்டிக்கர்னால் அது கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது தீல. அதே பழைய ஸ்டிக்கர் எந்த அளவு ஆயிட்டுனா தீல அதுக்கு மாறுதா டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்தீங்களா? கீழே வந்து ப்ளூ கலரு, மேலே ரெட்டு. அதுக்கு வந்து கீழே ரெட்டு, மேலே வந்து ப்ளூ அப்படி கொடுத்துருக்கோம். மாறுது. ம், இப்போ வந்து நம்ம ஸ்டிக்கரை ஒட்ட போகிறோங்க, நம்மளுடைய லோகோ.
சும்மா கோயில் கொடைங்க.
அப்படியே.
அப்படி ஆ ஓகேண்ணா. ம் இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும். தெரியுதுல்ல, போதும். மேலே கூட்டினாலும் ரொம்ப தெரியாதுல்ல.
ஆமா, இது ரீப்பர் மாதிரி.
ம் ஆ அதான். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அண்ணன் வந்து கணியன் கூத்துன்னு சொல்லிட்டு ஜீ தமிழ் ஃபைனலில் போய் ஆடிட்டு வந்தாங்க. அவங்கள இன்னைக்கு நேரில் பார்த்தா ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களாண்ணே?
எனக்கும் அண்ணனை பார்த்து ரொம்ப சந்தோஷம். தூத்துக்குடி மீனவன் நம்ம ஊர் தானே, எனக்கும் மாவட்டம் தூத்துக்குடி தான்.
ஆ ஆமாண்ணா. ஆமாம், அண்ணன் வந்து குறும்பூரில் தான் இருந்து ஜீ தமிழில் டிவி மூலியமாக பிரபலமான அண்ணன். நீங்கள் நேரில் பார்த்துருக்கு கணியன் கூத்து மூலியமாக.
கணியன் கூத்து மூலமாக. ஆமாம், கணியன் கூத்து மூலமாக டிவிக்கு போனேன் இரவினர் வேலை.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா பார்த்ததுக்கு.
அண்ணன் நன்றி நன்றி. நான் தான் நன்றி சொல்லணும், கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
நன்றிண்ணா. ஐயா ஓகேண்ணா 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 ஓகே நன்றிண்ணா.
இன்னைக்கு பார்த்துருக்கோம் நம்ம. சரிங்க சரி சரி, நன்றி.
ம் ஓகே ஓகேண்ணா thanks. இப்போ எல்லா பேருமே ஒட்டிகிட்டு இருக்காங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் காமிக்கேன் பாருங்கள். ஓகேவா? சைடு ஃபுல்லாக ஒட்டியாச்சு பாருங்கள் பேர். இதில் என்னென்ன பேர் இருக்குன்னு காமிக்கேன். இது வந்து ஸ்ரீனிகா. இது வந்து என் தம்பியோட கடைசி தம்பியோட மக பேர். அவளோட பேர் ஸ்ரீனிகான்னு வந்துட்டு. இதில் ரெண்டு சாமி பேர், முருகர் படம் இருக்குது. இது வந்து பேர் காமிக்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட் டைமாக எங்கள் அண்ணன் பேர் வந்திருக்கு இதில். எங்கள் அண்ணன் பேர் வந்து பாலமுருகன். ஆனால் எல்லாருமே சின்ன வயசுலேருந்து அவனை கூப்பிட்டது வந்து கவுண்டன் கவுண்டன் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அவன் பேர், அவன் கவுண்டன் பேர் பக்கத்தில் என் ஃபோட்டோ. அண்ணன் வந்து இப்போ வந்து எங்கள் கூட இல்லை. ஆமாம், இடையில வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டே சொல்லலாம். ஆக்சிடெண்ட்டில் வந்து தவறிட்டான். அதனால் அண்ணன் பேரை ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அண்ணன் பேரையும் எங்கிட்ட அடித்தாச்சு. இந்த லைன் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. அடுத்து இந்த லைனு பேர், இந்த லைன்லேயும் பேர் வரும். இதையும் ஒட்டி முடிச்சுட்டு நான் அப்படியே காமிக்கிறேன். என்ன பார்க்கலாம். அண்ணன் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான்னு நான் சொன்னேன்ல, அது வந்து யார்ட்டையுமே நான் எதுவுமே சொல்லலை. அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இடையில வந்து எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஆமாம், அது எப்படி சொல்லணும்னு தெரில. அண்ணனுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டுமே சின்ன பசங்க தான். ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்கானுங்க. அவனுக்கு பேரும் அந்த போட்டில் இருக்கும் பாருங்கண்ணா. இங்கிட்டும் அதில் தூத்துக்குடி மீனோட பேர் எழுதி இதில் வந்து பி இஷான். இது வந்து அண்ணன் இருக்கான்ல, அண்ணனோட கடைசி பையன் பேர் இஷானு. அதுக்கடுத்து பேரை பார்த்தீங்கன்னா பி கவின். இவன் வந்து மூத்தவன் பேர் கவின். கவின் இஷான். இந்த பக்கம் பேர் வந்துட்டு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம தூத்துக்குடியோட சிம்பிள் இருக்குல்ல, அந்த லோகோ மாதிரி வர்றது, அது யாரோ டிசைன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதையும் எடுத்து அப்படியே ஒட்டி வச்சாச்சு. இதில் வந்து நான் பாப்பா பேர், என் மக பேர் எஸ் ஸ்ரீநிதினு போட்டாச்சு. இங்கே சாமி பேர் எல்லாமே அடித்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து போட்டு வந்து முழுக்க முழுக்க ரெடியாக இருக்குது. இப்போ ஓரளவு ஒரு முழுக்க முழுக்கண்டா நாங்கள் வந்து போட்டு வந்து பேரை ஒட்டி இது காமிச்சாச்சு. பேர் ஒட்டி முழு பேரையும் ஒட்டி போட்டு வந்து கடலுக்கு விட்டாச்சு. இப்போ ஆனால் ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறதுக்கு முன்னாடி போட்டு வந்து கடலுக்குலாம் போயிட்டு மீன்லாம் பிடிச்சிட்டு நாங்கள் வந்தாச்சுங்க. சரிங்களா? இங்கிட்ட வந்து ஸ்ரீனிகா பேர் இருக்கா, தம்பி மக பேர்லாம் இருக்கா, எல்லார் பேருமே வந்துடும். என்ன ஒன்று தெரியுமா, இந்த போட்டு இருக்கிறதுலையே என்கிட்ட இருக்கிறதுலே பெரிய போட்டு இந்த போட்டு தான்.
இந்த போட்டோட அடி வந்து நாற்பது அடி போட்டு என் போட்டு வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட தூத்துக்குடி மீன் வந்து பெருசாக பேர் எழுதிருக்கும்ல, அந்த போட்டோட அடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு அடி தான். ஆனால் கடலுக்குள்ளே வச்சு பார்க்கும்போது அந்த போட்டு ரொம்ப பெருசாகவும் இந்த போட்டு சின்னதாகவும் தெரிஞ்ச மாதிரியே எனக்கு ஏதோ ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்குங்க. இதுக்கு நம்மள்ட்ட வந்து மூணு போட்டு ஆயிடுச்சு. மூணு போட்டையும் நம்ம இறக்கி வச்சுருக்கோம். ஸ்டிக்கர் எப்படி ஒட்டியிருக்கோம் அப்படின்னு பாருங்க. ஆனால் போன போட்டு ஒட்டியிருந்தோம்ல, அந்த போட்டு இருக்குல்ல, தூத்துக்குடி மீனவன் போட்டு பெரிய போட்டு முப்பத்தேழு அடி போட்டு, அந்த போட்டில் வந்து ஸ்டிக்கர் வந்து அந்த ப்ளூ கலர் வந்து நல்லா டார்க்காக இருக்கும், ரெட்டும் நல்லா ரெட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் லைட் லைட் கலராக இருந்த மாதிரி இருக்குது. கடலுக்குள்ளே கிடக்கையும் கொஞ்சம் தெரியாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டு இருக்கு. கடலுக்கு போயிட்டு வந்துச்சா ஏன்னா நான் ஒரு சைடு ஸ்டிக்கரை ஒட்டும் போது தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் தூத்துக்குடி மீனவன் ஒட்டுறவருக்கு கவி நிஷான் பேர் ஒட்டும் போது வந்து நான் வந்து இங்கே இல்லை, வெளியில் இருந்தேன். அதனால தான் சொல்கிறேன். இப்போ தான் போட்டு கடலில் கடந்துச்சு, இப்போ கரைக்கு வந்துச்சு. சரி போ வீடியோ எடுத்து காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கேன். என் ஸ்டிக்கர் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் தான் கமெண்ட் சொல்லுங்கள். ஒவ்வொரு போட்டும் ஒவ்வொரு மீனுக்கு ஏற்ற மாதிரி போட்டு வந்து நம்ம போட்டு கடலுக்கு போயிட்டு வருங்க. ஓகேவா? ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.